நடிகர் ஆர் சுந்தரராஜன் அவர்களின் இரண்டாவது மனைவி துர்கா. கணவர் ஆர் சுந்தரராஜனை விட 12 வயசு சின்னவங்களாம் மனைவி துர்கா. வாழ்க்கை 40 வருஷத்துக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க காரணம் துர்கா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட வீட்டுக்காருக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி இருந்தது. எங்கள் வாழ்க்கையில் நான் அனுசரித்து போனேன்னு சொல்கிறத விட என்னோட கணவர் சுந்தரராஜன் தான் அனுசரித்து போனாருன்னு நான் சொல்லுவேன். நிறைய இடத்துல அவர் விட்டு கொடுத்து போயிருக்காரு, சில இடத்துல நான் விட்டு கொடுத்து போயிருக்கிறேன். விட்டு கொடுக்காம இருந்திருந்தால் வாழ்க்கை அங்கேயே ஸ்டாப் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க துர்கா. துர்கா சினிமாவில் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் இருக்கிறாங்களாம். முதல் படத்துலையும் பாபா படத்துலையும் மனிஷா கொய்ராலாவுக்கு டப்பிங் பேசியிருந்தாங்களாம் துர்கா. முதல் முதலாக டப்பிங் பேசின படம் தூரல் நின்று போச்சு படத்தில் சுலக்ஷனாவுக்கு டப்பிங் பேசியிருக்காங்களாம் துர்கா. விதி டார்லிங் டார்லிங் படத்தில் பூர்ணிமா வாய்ஸும் துர்கா தானாம். நதியாவோட பூவே பூச்சூடவான்னு எல்லா படத்துக்கும் இவங்க தான் வாய்ஸாம். புதிய பாதை படத்தில் சீதா வாய்ஸ், முந்தான் முடிச்சு படத்தில் ஊர்வீஸ் வாய்ஸ், அம்மன் படத்தில் ரம்யா கிருஷ்ணனுக்கும் சாமியா வர்ற சின்ன பொண்ணுக்குன்னு ஒரே படத்தில் ரெண்டு பேருக்கும் மாறி மாறி டப்பிங் பேசியிருக்காங்களாம் துர்கா. 40 வருஷமா ராதிகா தமிழில் நடிச்சு தெலுங்குல ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களுக்கும் தெலுங்கு ராதிகா வாய்ஸ் இவங்க தானாம். பொற்காலம்னா நடிகர் கார்த்தி சின்ன வயசுல தன் தாத்தா பாட்டி ஊரான கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்துக்கு வரதை பற்றி சொல்றாரு. என்ன, தன்னோட பெரியம்மா வீட்டில் இருக்கிற 8 பேருக்கும் கொஞ்சம் கூட சலிக்காம சமைச்சு போடுவாங்களாம். கூட ஆத்தாவும் சேர்ந்து சமைப்பாங்களாம். விறகடுப்புல தான் சமைக்கணுமாம், போதும்னு கேட்கவே மாட்டாங்களாம். தன் பெரியம்மா சுத்தமாக குளிச்சு வியர்வை இல்லாமல் நான் பார்த்ததே இல்லை. எங்கள் ஆத்தாவும் அப்படி தான் சுத்தமாக புது துணி போட்டு நான் பார்த்ததே இல்லை. சமைப்பாங்க, குளிச்சுட்டு வருவாங்க, திரும்பவும் சமைப்பாங்க. அந்த அன்பு இல்லாட்டி ஒவ்வொரு லீவுக்கும் நாங்கள் வர முடியாது. அந்த மாதிரி பெரியம்மாவுக்கும் அத்தைக்கும் பெரியப்பாவுக்கும் அப்புச்சிக்கும் அவங்களுக்காக தான் இந்த மெய்யழகன் ஆடியோ லான்ச்சில் கார்த்தி சொன்னது. சம்மர் லீவில் சம்மர் கிளாஸுக்கு போகிறதுக்கு பதிலாக தாத்தா வீட்டுக்கும் பாட்டி வீட்டுக்கும் போகிறதுன்னு முக்கியம்னு சொல்கிறாரு கார்த்தி. கோயம்புத்தூர் ரொம்ப பிடிச்ச ஊராக இருந்தாலும் பிறந்தது வளர்ந்தெல்லாம் மெட்ராஸ் தான். லீவுனா வர்றது இங்கே அப்பிச்சி ஊருக்கு தான். எப்போ ஹாலிடே வரும், எப்போ ப்ளூ மவுண்டன் எக்ஸ்பிரஸ்லையோ நீலகிரி எக்ஸ்பிரஸ்லையோ கிளம்பி இங்கே திருப்பூர் வந்து இறங்கி அந்த பழைய டாக்ஸியில் அந்த ஃப்ரண்ட் சீட்டில் யார் உட்காருதுன்னு பெரிய போட்டியே நடக்கும். எனக்கு அண்ணாவுக்கும் பயங்கர சண்டையாயிடும். கடைசியில் ரெண்டு பேரையும் உட்காருன்னு சொல்லிடுவாங்க. அப்படி டாக்ஸியில் ஊருக்குள்ளே போயிட்டு இருப்போம். பின்னால் சீட்டில் அம்மாவும் தங்கச்சியும் தூங்கிடுவாங்க. அப்பா எப்படியும் வரமாட்டார் ஊருக்கு. நாங்கள் 4 பேர் தான் போவோம். ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது அப்போ அந்த கள்ளிப்பாளையத்துக்கு கரடு தெரியும். அந்த கரடு தெரிஞ்சால் ஊர் வந்துருச்சுன்னு அர்த்தம், புளியம்பட்டி வந்துருச்சுன்னு அர்த்தம். அங்கே வந்தும் ஊருக்குள்ளே போயிட்டே இருப்போம். போனால் கவுண்டம்பாளையம்னு எங்கள் ஊர் பேர் தெரியும். அந்த ஊர் பேர் தெரியும் போது அது ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்கு இணையாக எதுவுமே கிடையாது. எங்கள் அப்புச்சி ஊருக்கு போகிறது அப்படி ஒரு சொர்க்கம். அதை தான் சொல்கிறாரு கார்த்தி, பொற்காலம்னா தாத்தா பாட்டி ஊர்னு. நடிகர் அஸ்வின், கும்கி அஸ்வின் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த முகமே. நடிகர் கும்கி அஸ்வின் தன்னோட அப்பா சுவாமிநாதன் பற்றி அவ்வளோ சந்தோஷமாக சொல்றாரு. என்ன, என்னோட அப்பா சுவாமிநாதன் உங்க எல்லாருக்கும் தெரிந்த முகம்தான். லட்சுமி மூவி மேக்கர்ஸ் கம்பெனியில் அவரோட தயாரிப்பில் வெளிவந்த விஜய் நடித்த பகவதி படத்தில் நடிகர் வடிவேலு கூட பஸ் காமெடியான இது உங்கள் சொத்து உங்கள் ஒய்யாலன்னு பஸ் கண்டக்டராக நடிச்சிருக்கிறது என்னோட அப்பா தான். அவர் தயாரிக்கிற படங்களை டைரக்டர் பிரியமாக ஒரு சீனை நடிக்க வச்சிருவாங்க என்னோட அப்பாவை. எனக்கு பெரும் பலமே என்னோட அப்பா தான். அஸ்வினா இருந்த என்னோட பேரை கும்கி அஸ்வின் டைரக்டர் பிரபு சாலமன் சார்கிட்ட கேட்டு என்னோட பேரை கும்மி அஸ்வின் வச்சதே என்னோட அப்பா தான். ஆனால் அவர் இப்போ இல்லை. என்னோட அப்பாவுக்கு ப்ரெஷர் இல்லை, சுகர் இல்லை, வீசிங் பிரச்சனை இருந்ததுனால கொரோனாவில் இறந்துட்டாரு என்னோட அப்பா. என்னோட அப்பா தன் நண்பர்களோடு சேர்ந்து Lakshmi movie maker cinema company வச்சிருந்தாரு. K Muralidharan, V Saminathan, G வேணுகோபால்னு இந்த 3 பேரும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு நன்கு தெரிந்த பேர். இந்த 3 பேரில் என்னோட அப்பாவும் கே முரளிதரன் சாரும் இப்போ இல்லை.
3 பேரும் சேர்ந்து லட்சுமி மூவி மேக்கர்ஸ் கம்பெனியில் தயாரித்த படங்கள் என்னென்னா, முதல் படமாக 1994 அரண்மனை காவலன், 1995 வேலுச்சாமி மிஸ்டர் மெட்ராஸ், 1996 கோகுலத்தில் சீதை, 1997 தர்மச்சக்கரம், 1998 பிரியமுடன் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், வீர விளைஞ்ச மண்ணு, 1999 ஒருவன், உனக்காகலாம் உனக்காக, உன்னருகே நான் இருந்தால், 2000 ஆண்டு கண்ணன் வருவான், 2001 உள்ளம் கொள்ளை போகுதே, தோஸ்து, 2002 உன்னை நினைத்து பகவதி, 2003 அன்பேசம், 2004 கண்களால் கைது செய், 2005 தாஸ், ஒரு நாள் ஒரு கனவு, 2006 புதுப்பேட்டை, 2008 சிலம்பாட்டம், 2010 ஆட்ட நாயகன், 2015 சகலகலாவலன் 25 படங்கள்.